ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மதியானத்துலேருந்து வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கவங்களுக்காகவே இந்த ஒரு நியூஸ். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இஸ்ரேலுடைய தரப்புல சொல்லியிருக்காங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஜூஸ்க்கெல்லாம் வந்து இப்போ பாதுகாப்பே கிடையாது. ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 2 பேர்த்த அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர்த்துடைய போட்டோ காமிச்சு இவங்க ஈரானை சேர்ந்தவங்க, ஆனால் இப்போ அவங்க ஸ்ரீலங்காவில் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கட்டளை கொடுத்துட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் நீங்கள் அடிங்க, அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து உண்மையான தகவலான்னு பார்த்தா இவங்க இதே மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எல்லா நாட்டிலையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கால்பந்து போட்டி நடந்த போது கூட இதுதான் நெதர்லாந்துல நடந்துச்சு. பிரச்சனையவே இவங்க தான் போய் மூட்டியிருக்காங்க இஸ்ரேலை சேர்ந்த ஆதரவாளர்கள். அதுக்கப்புறம் தான் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் அடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க அந்த விஷயத்த 10 நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கால்பந்துல வந்து எங்களுடைய ஆட்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்கும்னு சொல்லிட்டு நாங்க வந்து தகவலை திரட்டியிருக்கோம், அதனால வந்து நீங்க அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு கொடுங்கலாம் வந்து 10 நாளைக்கு முன்னாடி நெதர்லாண்ட்டை வந்து கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ ஒரு கால்பந்து போட்டி வரப்போகுது, அதுக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பிரான்ஸ்ல கலந்துக்கவே கலந்துக்காதீங்க, நம்மளுடைய ஜூஸ்க்கு வந்து பாதுகாப்பு இல்லை, ஈரான் வந்து என்ன பண்ணிட்டாங்க ஆள் செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்க்கும்போது ஸ்ரீலங்காலேயே அதவே சொல்றாங்க. எல்லா நாட்டிலயுமே என்ன பண்றாங்கன்னா ஈரானை வந்து மோசமா காட்டுறதுக்காகவும், ஈரானை நாங்க அடிக்க போறோம், ஈரானை நாங்க அடிச்சதுக்கு அப்புறம் ஈரானோடு எங்களுக்கு சண்டை வந்ததுக்கு பிறகு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வில்லனா காட்டுறதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா இதெல்லாம் ஒரு பொய்யான தகவல், இப்படி எது நடந்தாலும் எங்க மேலேயே பழி போடுறதோ நீங்களே சொல்றீங்கன்னா அடுத்தது நீங்களே தான் அந்த வேலையை செய்ய போறீங்க அப்படிங்கிறது ஈரான் தரப்புல இருந்து இதை மறுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட வந்து ரைசி அவர்கள் இருக்கும்போது ஸ்ரீலங்காக்கெல்லாம் வந்துட்டு போயிருந்தாரு. ஸ்ரீலங்காவோடு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய டீலிங்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, நிறைய ஃபண்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஈரானுக்குமே ஸ்ரீலங்காவுக்குமே ஒரு நல்ல உறவு தான் இருந்திருக்குது, இருந்துட்டு இருக்குது. அதுல வந்து விரிசல் வர்ற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப இஸ்ரேலை சேர்ந்தவங்க வந்து இந்த ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம நேற்று பார்த்தோமே சிரியாவுடைய டமாஸ்கஸ்ல வந்து இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ரொம்ப முக்கியமாக லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்தவரும் இன்னொன்று வந்து IRGCக்கு சம்பந்தமான ஒரு மாணவர் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா வந்து இன்னும் வந்து சிரியா கிளைம் பண்ணாம இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோமா. இன்னைக்கு சிரியா சொல்றாங்க அங்க தாக்குதல் நடந்தது உண்மைதான், அங்க வந்து பார்த்தா 9 பேர் இறந்து 16 பேர் வந்து படுகாயமடைந்திருக்காங்க. ஆனாலும் நீங்க சொல்லக்கூடிய அந்த நபர் அதுல இல்லை அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னைக்கு சிரியாவுடைய தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. கையோடு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா சிரியாவுடைய ஜனாதிபதியவே வந்து கொல்றதுக்கான எல்லா வேலையுமே இஸ்ரேல் வந்து முன்னெடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, சிரியா மூலமா தான் எல்லா வேலையும் இங்க வந்துட்டு இருக்குதுன்னா லெபனானுக்குள்ள வந்துட்டு இருக்கு. ஈரான் சிரியா கம்பி சிரியால இருந்து லெபனானுக்கு ஆயுதம் வருது. அதே மாதிரி தான் ஈரான் சிரியாக்கு அனுப்பி சிரியா மூலமா தான் வந்து லெபனானுக்கு உதவி பொருட்கள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு 3 ட்ரக்குகள் வந்து லெபனானுக்கான உதவி பொருட்கள் வந்திருக்குது. எப்படி வந்து காசால வந்து ட்ரக்குகள் வருமோ அந்த மாதிரி வந்து வந்திருக்குது. அங்க வந்து பார்க்கும்போது எல்லைகள் எல்லாம் ஆள் கிடையாது. இஸ்ரேலுடைய ஆட்கள் வந்து இங்கதான் வந்து ரஃபா கேட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க. அங்க அப்படிலாம் கிடையாதுங்கிறதுனால ஈரான்ல இருந்து சிரியாவுக்கு வந்து சிரியால இருந்து என்ன இருக்குதுன்னா வந்து லெபனானுக்குள்ள வந்திருக்குது. வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து அட்டாக் பண்ணி அந்த 3 ட்ரக்குகளையும் அழிச்சிட்டு அது எல்லாமே ஆயுதங்கள் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்குள்ள இருந்ததெல்லாம் பார்த்தா ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸா தான் இருந்திருக்குது. பத்தாவதுக்கு இஸ்ரேல் வந்து இன்னைக்கு வந்து சிரியாவுடைய ஜனாதிபதிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூது செய்தி அனுப்பியிருக்காங்க. நீங்க இனி வந்து ஈரானுடைய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சிரியா வழியா அலோவ் பண்ணக்கூடாது லெபனானுக்குள்ள, இல்லாட்டினா நாங்க என்ன பண்ணுவோம்னா உங்களையவே வந்து டிஃபீட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா சொன்ன கையோட நிறைய தகவல் வெளியே வந்துட்டு இருக்கிறது என்னன்னா, இப்ப வந்து இஸ்ரேல் வந்து இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து என்ன பண்றாங்க, சிரியாவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியை வந்து கொல்றதுக்கான எல்லா திட்டமும் போட்டாங்க. அப்படி வந்து அடிக்கிறனால என்ன ஆகும்னா, அவர் இறந்துட்டாங்கன்னா உள்நாட்டு கலவரம் வந்துடும். உள்நாட்டு கலவரம் வந்துடும், உள்ளுக்குள்ளேயே அவங்க அடிச்சிட்டு இருப்பாங்க. சுத்தமா என்ன ஆயிரும்னா ஃபுல்லாவே வந்து லெபனானுக்கும் சிரியாவுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் கட் ஆகும். அப்படி கனெக்ஷன் கட் ஆயிருச்சுன்னா ஃபுல் ரூட்டுமே கட் ஆயிரும். அந்த ரூட் கட் ஆனதுக்கு பிறகு அது வழியா எந்த ஒரு பொருளும் ஆயுதங்களும் உணவுகளும் எதுவுமே வராது. அப்ப என்ன ஆயிருவாங்கன்னா, ஈரான் நினைச்சாலும் வந்து லெபனானோடு கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இப்ப சிரியாக்குள்ள உள்நாட்டு பிரச்சனையை கொண்டு வர போறாங்க. அங்கேயே வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டம் வந்து இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்க எப்படி ஒரு மாசத்துக்குள்ள இவரை இல்லாம பண்ணிடுவோம் அப்படிங்கக்கூடிய விஷயத்த அங்க இருக்கக்கூடிய எதிரணி ஆட்களே வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை மட்டும் இஸ்ரேல் பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் சிரியாக்குள்ள என்ன ஆயிரும், பெரும் பிரச்சனைகள் வந்துடும். அதனால வந்து லெபனான் தனிமையாக்கப்படுவாங்க. லெபனான் தனிமையாக்கப்பட்டு அவங்க வந்து ஆயுதங்கள் இல்லாம வந்து தோல்வியை தழுவுற மாதிரி இருந்தா என்ன ஆகும்னா காசா தனிமையாக்கப்படும். அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஈரான் இருந்து தான் எல்லா பக்கம் வருதுங்கிறனால அந்த ரூட் எல்லாம் வந்து இவங்க அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்ஷனு ரூட் எல்லாம் வந்து கட் பண்றதுக்கு பாக்குறாங்க. இது இல்லாம நேற்று முதல் கட்டமாக வந்து அதற்கான வேலையாக அங்க இருக்கக்கூடிய ஒரு ரேடார் சிஸ்டம், அந்த ரேடார் கருவி வந்து தாக்கியிருக்காங்க. சிரியால இருக்கக்கூடிய அந்த ரேடார் கருவி எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்தா ஈரான் தாக்குதலுக்கான இன்ஃபர்மேஷனை அந்த ரேடார் கருவி மூலமா தான் பெற்றுக்கொண்டிருக்காங்க. முக்கியமான ரேடார் கருவியை வந்து இஸ்ரேல் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிரியாவுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சுவைத்தா அப்படிங்கக்கூடிய பகுதியில இருந்த ரேடாரை வந்து அடிச்சிருக்காங்க. எப்படி வந்து காசாக்கு சப்போர்ட் பண்ண லெபனானை வந்து இந்த வழி பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி என்ன பண்றாங்க, இப்ப சிரியாவையும் வந்து தனிமைப்படுத்துறதுக்காக அங்கேயும் பல சேதங்கள், சிரியாவை வந்து பிரிக்கிறதுக்காகவே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கேயும் பல விதமான வேலைகளை இப்போது இஸ்ரேலும் மொசாட்டும் அவர்களுக்கான ஆட்களும் முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ஒருவேளை சிரியாவை இவங்க அடிச்சு எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்தா அங்க வந்து யார் இருக்கா, ரஷ்யா இருக்காங்க. அதனால சிரியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து அதை வந்து ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இஸ்ரேல் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஏர்பேஸ் அங்க இருந்துட்டு இருக்கு, ரஷ்யாவுடைய ஏர்பேஸ். அது இல்லாம அமெரிக்காவதும் இருந்து கொண்டுதான் இருக்கு. அப்ப என்ன ஆயிரும்னா அங்க தனியா ஒரு சண்டையை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துரும்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது அப்படியே வந்து நம்ம ஈராக்கை பத்தி பார்க்கலாம். எப்படி சிரியாவை பத்தி இப்படி பார்த்தோமோ அதுக்கு பதிலாக ஈராக்ல பார்க்கும்போது ஈராக் என்ன பண்ணிட்டாங்கன்னா 4 அட்டாக்கு நேற்று ஒரு நாள் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலை சேர்ந்த 4 ராணுவ தளத்தின் மீது வந்து கடுமையான அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரும் எண்ணிக்கை தான். ஒரே நாள்ல 4 ராணுவ தளத்தின் மேல அடிச்சிருக்காங்க அப்படின்னா இதுவரையும் லெபனான் தான் அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. இப்ப வந்து ஈராக்கும் அடிச்சிருக்காங்க. அதனால இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈராக்ல வந்து பெரிய தாக்குதலை செய்யறதுக்காக இப்போது வந்து இஸ்ரேல் மறுபடியும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா பதிலடி கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகவல் வந்திருக்குது. அடுத்து நம்ம நேத்து நைட்டே சொல்லியிருப்போம், ரியாதுல, அதாவது சவுதியுடைய ரியாதுல வந்து என்ன பண்றாங்க, ஒரு உச்சி மாநாடு வந்து கூட்டுறாங்க. இந்த மாநாடு அப்பப்ப கூட்டிட்டு தான் இருப்பாங்க, ஒரு பிரயோஜனம் இருக்காதுன்னு சொன்னாலும் இந்த தடவை ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இது கூட்டப்படுது.
அதனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கக்கூடிய கேள்வியை நிறைய ஆய்வாளர்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாருன்னா சவுதி கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாரு. முதல் முதலாக வந்து போன தடவை ஆட்சி அமைத்த போது ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா சவுதிக்கு போய் விசிட் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால சவுதிக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதே ஜோ பைடனுக்கும் சவுதிக்கு இருக்குதான்னு கேட்டா அந்த அளவுக்கு இல்ல. அதனால இப்ப வந்து ட்ரம்ப் வந்திருக்கிறதுனால ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுக்கும் போது வந்து சவுதி மூலமாக இந்த காசா விஷயத்துல ஏதாவது ஒரு நல்லது நடக்கலாமா, அதனாலதான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, 52 முஸ்லீம் நாடுகளும் சேர்ந்து வந்து கூடுறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான விஷயம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இவங்க மாநாட்டுல எல்லாத்தையும் வந்து சும்மா வந்து டீ பண்ணெல்லாம் சாப்பிட்டு போட்டு எப்ப போல வந்து அறிக்கையை விட்டுட்டு போறாங்களா அப்படிங்கறத. இப்படி ஒரு விஷயம் பரவி கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் என்ன விஷயத்த பரப்பிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா இதுதான் கரெக்டான டைமு அப்படின்னு சொல்லிட்டு பேனரா வச்சிருக்காங்க. யாருடைய பேனர்னு பார்த்தா ட்ரம்ப்புடைய பேனர். எதுக்காகனா கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை நாங்க கொண்டு வர்றதுக்காக எங்க தலை வந்துட்டாரு, அவர் என்ன பண்ணிடுவாரு, எங்களுக்கு அந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய அந்த கான்செப்டை சக்சஸ் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தா நாம என்ன சொன்னோம், சவுதியுடைய மாநாடு வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு நல்லது நடக்கலாம்னு பேசினா இஸ்ரேல் வந்து அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு தான் இது வந்து சாதகமா போக போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே இஸ்ரேலுடைய ஆய்வாளர்கள் தான் இந்த கருத்தெல்லாம் சொல்றாங்க, மத்தவங்க யாரும் இதை சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்த போது ட்ரம்ப்புடைய தலைமையில தான் ஜெருசலம் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு தலைநகரமா அறிவிச்சாரு. அது இல்லாம கோலன் குன்றுகளை என்ன பண்ணாருன்னா இஸ்ரேலோட சேர்த்தி வச்ச பெருமை ட்ரம்ப்புக்கு தான் சேரும். அதனால இந்த நம்மளுடைய இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட் இருக்கு பாருங்க, அந்த மத்திய கிழக்குவே புதுசா அமைக்கக்கூடிய திட்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப என்னவா இருக்கும் மத்திய கிழக்கெல்லாம், அந்த மத்திய கிழக்கு இல்ல, இனிமேல் புதுசா நாங்க மேப் போட்டு கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் மத்திய கிழக்கு அப்படிங்கிறாங்க. அதுல வந்து பார்க்கும்போது ஜோர்டானு, அதுக்கப்புறம் வந்து சவுதி அரேபியா, அதுக்கப்புறம் லெபனானு, காசான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இவங்க இஸ்ரேலா தான் மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. பல பகுதிகளை வந்து இவங்க பிடிக்கிறதுக்கான திட்டத்தோட தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம், அதுவும் வந்து ட்ரம்ப்புடைய அந்த 5 வருஷ ஆட்சிக்குள்ள நாங்க செஞ்சு முடிக்கணுங்கிறாங்க. 5 வருஷ ஆட்சிக்குள்ள இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை இவங்க செய்ய போறாங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 5 வருஷத்துக்கும் இந்த யுத்தம் நிறுத்தாமல் போகும்னு அர்த்தம். ஏன்னா இப்ப இவங்களுடைய இடத்த பிடிக்கிறாங்கன்னு தான் இந்த சண்டை வருது. அப்ப 5 வருஷத்துக்குள்ள நாங்க இதை எல்லாத்தையும் பிடிக்கிறோம்னு சொன்னா 5 வருஷத்துக்குள்ள சண்டை பெருசாதான் போக போகுதுன்னு அர்த்தம். அடுத்து ஒவ்வொரு இடத்தையும் போய் இவங்க பிடிக்கும் போது எல்லாரும் உள்ளக்குள்ளதான் வருவாங்களே தவிர யாருமே வந்து இந்த சண்டையை நிறுத்த மாட்டாங்க. நீங்க புடிச்சிட்டு போங்க, நாங்க அடி வாங்க முடியல அப்படின்லாம் வந்து யாரும் விட்டுட்டு போக மாட்டாங்க. செத்தாலும் சாவமோ தவிர அதை நாங்க விடமாட்டோம்னு சொல்லிதான் அடிப்பாங்க. ஃபர்ஸ்ட் இப்ப வந்து காசா ஆரம்பிச்சாங்க, அடுத்தது லெபனான் ஆரம்பிச்சாங்க. இதே வேலையை இவங்க வந்து விரிவாக்கும் போது ஒவ்வொரு நாடாக உள்ளக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருந்துட்டு இருக்குது. இஸ்ரேல் வந்து இப்ப வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேனர்லாம் அழிச்சு அவ்வளவுதான், இன்னி நம்மளுடைய டைம் வந்து ஆரம்பிச்சிருச்சு, ஒட்டுமொத்தமா புடிச்சிட வேண்டியதான், இதுதான் இந்த 5 வருஷம் தான் கரெக்டான டைமு, ட்ரம்ப் நமக்கு தான் சாதகமா இருப்பாரு, நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா வந்து புதிய மத்திய கிழக்கும் புதிய இஸ்ரேலும் அமைய போகுது, greater Israel full and full வந்து பெருசாக்க போறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் தரப்புல நேத்து ஃபுல்லா அப்படி ஒரு பெனாத்தல் வந்து பெனாத்தி வச்சிருக்காங்க. பேரிழப்புகள் வந்தாலும் சரி இது சாத்தியம் இல்லை அப்படிங்கறதான் பொதுவான ஆய்வாளர்களுடைய கருத்தா இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.